பிடிக்கணும், கண்டுபிடிக்கணும்.
திருடன் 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 புடிங்க, திருடன் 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 திருடன்.
இல்ல இல்ல மகாராணி, அமைதி, அமைதியா இரு. நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
மகாராஜா, நீங்களா திருட வந்தீங்க?
மகாராணி திருமலம்பா, நான் எதுக்காக திருட போறேன்?
அப்ப திருட வந்தது யாரு?
அமைதியா இரு, பொறுமையா இரு. இங்க யாரும் திருட வரல.
ஆனா மகாராஜா, நீங்க புடிங்க புடிங்கன்னு யாரு சொன்னீங்க?
நான் சொல்ல வந்தது வேற, நீ புரிஞ்சுகிட்டதே வேற. ஒரு பெரிய பிரச்சனை உண்டாயிருக்கு.
மகாராஜா, நீங்க நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. கண்டிப்பா உங்களுக்கு கெட்ட கனவு தான் வந்திருக்கும்.
ஆமா, என்னுடைய கனவுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பார்த்தேன்.
ஆனா அது என்ன பிரச்சனை மகாராஜா, எனக்கும் தான் சொல்லுங்களேன்.
வீரனே!
சொல்லுங்கள் மகாராஜா.
அவை உறுப்பினர்கள் எல்லாருக்கும் தகவல் அனுப்பு. அவங்க எல்லாரும் இப்பவே இந்த கணமே ராஜ தர்பாருக்கு வரணும்னு சொல்லு.
உத்தரவு மகாராஜா.
மகாராஜா, கெடுதல் ஏதாவது நடக்க போற மாதிரி தோணுதா?
இது அதை விட பெரிய பிரச்சனை.
இந்த நேரத்துல ராஜசபையா?
குருஜி எழுந்திருங்க, மகாராஜா அரசவைக்கு வர சொல்லி இருக்காரு.
அதுவும் இப்பவே உடனடியா வர சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு.
எழுந்திருங்க குருஜி.
எழுந்திருங்க குருஜி.
சௌதாமினி, என் பக்கத்துல வா.
சீக்கிரம் எழுந்திருங்க குருஜி.
எழுந்திருச்சு கிளம்புங்க குருஜி.
பிரபு ரொம்ப ஆழ்ந்த தியானத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் இப்ப எதுக்காக அவரோட தியானத்தை கலைக்கணும்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? நான் உங்களை அளவுக்கு அதிகமா காதலிக்கிறேன்.
நிஜமா?
ஐயோ, எழுந்துருங்க, பாத்து மெதுவா. என்னாச்சுங்க உங்களுக்கு?
நான் உன்னோட காதல்ல விழுந்துட்டேன்.
எழுந்துருங்க, எழுந்துருங்க குருஜி.
நீ என்ன செல்லம் பண்ற?
நான் தபலா வாசிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா?
எழுந்துரு.
எழுந்துருங்க குருஜி, எழுந்துருங்க, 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 எழுந்துருங்க.
கனி, இது வேலைக்காகாது. இவர் அவ்வளவு சீக்கிரம் எழுந்துக்கிற மாதிரி தெரியல.
நீ போய் முதல்ல தண்ணி எடுத்துட்டு வா, சீக்கிரம் போ.
வந்துட்டேன்.
என்ன ஒரு தூக்கம்.
இந்தாட தண்ணி கேட்டேல்ல. எழுந்துருங்க குருஜி.
என்ன விஷயம்மா, இன்னைக்கு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க?
ஆயுதத்தை எடுத்துட்டு வர்றேன். இதுதான் நல்ல யோசனை. எழுந்திருங்க குருஜி, எழுந்திருங்க. குருஜி.
போதும், நிறுத்துங்கடா, உங்களை சபிச்சிட போறாரு.
குரு மாதா, இவர் குருஜியா இல்லன்னா கரடியா? எப்படி கொரட்டை விடுறாரு, எழுந்திருக்க மாட்டேங்கிறாரு.
மணி, இப்ப நம்ம கிட்ட ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்கு.
மகாராஜாவாகிய நான் மக்கள் அனைவருக்கும் தகவலை அறிவிக்க போறேன். ராஜ புரோகிதருங்கிற பதவிய மகா பண்டித தாத்தாச்சாரியார்கிட்ட இருந்து திரும்ப பெற்றுக் கொள்கிறோம். இனி இந்த பதவிக்கு ராமகிருஷ்ணனை நியமிக்க போகிறோம்.
வேண்டாம் மகாராஜா, அப்படி பண்ணாதீங்க மகாராஜா. நீங்க எனக்கு கொடுத்த பதவியை நீங்களே பறிச்சிடாதீங்க மகாராஜா. இது ரொம்ப அநியாயம் மகாராஜா. நீ நான் வீட்டுல தான் இருக்கேனா?
கண்டுபிடிச்சிட்டீங்களே.
ஓ,
என்ன யோசிக்கிறீங்க? அவன் அடிங்க.
பக்கத்துல வா.
நினைச்சேன்.
கூப்பிட்டீங்களா குருஜி?
உங்களுக்கு என்ன தூக்கத்துல இருந்து எழுப்புறதுக்கு இதை விட வேற நல்ல யோசனை கிடைக்கலையா? எனக்கு மாரடைப்பே வந்திருக்கும்.
மகாராஜா உங்களை உடனே அரசபைக்கு வர சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு.
இந்த அர்த்தராத்திரில அவசர கூட்டமா?
ஆமா ஆமா, அதேதான்.
அட கடவுளே.
தூங்க விடு செல்லம், ஏன் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க? ஏ, யார் அதை என்ன எழுப்பு பாக்குறது? நான் எந்திரிக்க மாட்டேன் போங்க.
நீங்க செல்லோன்னு யாரு சொன்னீங்க?
யாரு? நானா?
ஆ ஆமா, நீங்க தான்.
வேற யார? உன்னதான் சொன்னேன். உன்னை தவிர நான் வேற யார கொஞ்சுவேன்?
அப்படின்னா இன்னைக்கு என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன?
கனவு கண்டது நீங்க, செல்லோன்னு சொன்னது நீங்க. அப்போ இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கணும்ல?
நீ பயங்கரமான குறும்புக்காரி. என்ன நாள்னு தெரியாம தான் நீ என்ன கேட்டு தெரிஞ்சுக்க பாக்குற இல்லையா? அப்படித்தானே?
ஆனா எனக்கு ஞாபகம் இருக்கு. இன்னைக்கு நம்மளோட அரையாண்டு விழாங்க. இது கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லல்ல?
அரையாண்டு விழாவா? என்ன புதுசா இருக்கு?
நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி இன்னியோட ஆறு மாசம் ஆகுது. அப்போ அரையாண்டு விழா தானே?
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சரி, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வந்துடுறேன், அப்புறம் பேசிக்கலாம்.
நான் உங்களுக்காக பலகாரம் கொண்டு வந்திருக்கேங்க. என்ன மறுபடியும் தூங்கிட்டீங்களா? உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட காதலே இல்ல.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான் போல இருக்கு. அர்த்த ஜாமத்துல நம்மளை எழுப்பி உட்கார வச்சுக்கிட்டு ஏதாவது நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. பெண்களுக்கும் அர்த்த ராத்திரிக்கும் காதலுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருந்தே ஆகணும்.
நீங்க தூக்கத்துல என்ன உளறிட்டு இருக்கீங்க?
என்னுடைய அன்பு மனைவி சாரதாக்கு நம்மளோட அரையாண்டு கல்யாண தினத்துக்கான மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆனா இதுக்காக இவ்வளவு வகை வகையா சமைக்கணும்னு அவசியமா என்ன? இனிப்பு மட்டும் செஞ்சிருந்தாலே போதும்ல.
சரி இருங்க, அம்மா எழுந்துற போறாங்க.
எந்திரிக்க மாட்டாங்க.
அட விடுங்க, குண்டப்பா எழுந்துற போறான்.
அவனும் எந்திரிக்க மாட்டான்.
ஏய் கள்ளி, இப்ப நீ என்னை ஏமாத்த முடியாது.
எடுத்துக்கங்க.
எத?
உங்களை நீங்களே எடுத்துட்டு போய் கதவை திறந்து யாருன்னு பாருங்க.
அடே யாருடாது? இந்த ரட்டன் ஜாமத்துல. அம்மா நீயா? என்னம்மா? அம்மா உனக்கு இப்ப என்னதாம்மா பிரச்சனை? போய் தூங்கு.
அரசவையில இருந்து தகவல் வந்திருக்கு, உங்களை உடனே வர சொல்றாங்களாம்.
இந்த நேரத்துலயா? இந்த நடுராத்திரியில என்ன பிரச்சனையா இருக்கும்? எனக்கு ஒன்னும் புரியலையே.
குரு.
மந்திரியாரே, என்ன உங்களுக்கு இப்படி கண்ணை கட்டுது?
என்னன்னு சொல்றது பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு பாதி தூக்கத்துல முழிப்பு வந்துருச்சுன்னா என்னோட கண்கள் மட்டும் இப்படிதான் பாதி மூடிக்கும்.
அச்சோ.
குருஜி பார்த்து பத்திரம், நீங்க விழுந்தீங்கன்னா அப்புறம் உங்களுடைய பல்லும் கீழே விழுந்துரும்.
மகாராஜாவுக்கு என்னதான் ஆச்சு? விடியற வரைக்கும் கூட காத்திருக்க முடியாத அளவுக்கு அப்படி அவருக்கு திடீர்னு என்னதான் பிரச்சனை வந்திருக்கும்?
மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய
எந்திரிங்க.
வாழ்க
மகாராஜா கிருஷ்ண தேவராய.
மகாராஜா. மன்னிச்சிருங்க மகாராஜா. அப்படி என்ன பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரே இந்த நேரத்துல, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அர்த்த ராத்திரில அவசர கூட்டத்துக்கு எதுக்காக ஏற்பாடு பண்ணீங்க?
குருதேவா, எனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கு. கொடுமையான பிரச்சனை. அதான் வர சொன்னேன்.
அப்படி என்ன பிரச்சனை அரசே? கொஞ்சம் விவரமா சொல்ல முடியுமா?
பிரச்சனை என்னன்னா, அதாவது இன்னைக்கு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. அந்த கேள்வி என்னன்னா, அதாவது இந்த காதல் அப்படின்னா என்ன? எனக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சாகணும்.
இந்த அர்த்தராத்திரியில தான் இவருக்கு காதலுக்கான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? ராமா, இந்த கேள்வி அவர் மனைவி கிட்ட போய் கேட்க சொல்லு. அவங்க புரிய வைக்க வேண்டிய விதத்துல புரிய வச்சு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுப்பாங்க.
உன்கிட்ட போய் யாராவது கேட்டாங்கன்னா வாய மூடிக்கிட்டு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ ஏதாவது சொன்னியா?
ஒண்ணு இல்ல மகாராஜா, ஒண்ணு இல்ல, நான் எதுவுமே சொல்லல.
மகாராஜா, காதலுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க காலையில கூட கேட்டிருக்கலாமே.
இல்ல மந்திரியாரே, எனக்கு அந்த கேள்விக்கான பதில் இப்பவே இந்த கணமே தெரிஞ்சாகணும். ஏன்னா இந்த கேள்வியால நான் ரொம்பவே குழம்பி போயிருக்கேன். நான் குழப்பத்துல இருக்கும்போது என்னோட தூக்கம் கலைஞ்சிரும், எனக்கு தூக்கம் வராது.
ஆனா மகாராஜா, நீங்க
குருதேவா, நீங்க எல்லாருமே என்னுடைய கை தேர்ந்த அவை உறுப்பினர்கள். அதனால இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த காதல் அப்படின்னா என்ன? ஏன்னா இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியற வரைக்கும் நான் குழப்பத்திலேயே தான் இருப்பேன். அந்த குழப்பம் தெளிகிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. என்னால தூங்க முடியலன்னா நீங்க எல்லாரும் எப்படி தூங்குவீங்க?
நீங்க சொன்னது ரொம்ப சரி மகாராஜா.
மந்திரியாரே, நீங்க சொல்லுங்க, என்னுடைய இந்த கேள்வியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
மகாராஜா, எனக்கு இந்த வயசுல காதலை பத்தி, அதாவது இந்த மாதிரி வயசுல காதலை பத்தி என்னால எப்படி பேச முடியும்?
எல்லாம் தலை எழுத்து. ஊரே தூங்குற நேரத்துல நான் அரசவையில நிக்கிறேன். அரை தூக்கத்துல எழுப்பி கொண்டு வந்து தர்பார்ல கேட்கிற கேள்வியை பாரு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ ஏதாவது சொன்னியா? எனக்கு பதில் வேணும். இந்த கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கணும்.
குருஜி, நீங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கை தேர்ந்தவராச்சே.
ஆமா, அதுக்கு என்ன?
இந்த கேள்விக்கு உங்களை மாதிரி எளிமையாவும் புரியற மாதிரியும் யாராலையுமே பதில் சொல்லவே முடியாது. எப்படி கொடுத்து விட்டேன் பாத்தியா மணி?
மகாராஜா, காதலுக்கு என்ன அர்த்தம்னா அது வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டம். அது இல்லைன்னா இந்த வாழ்க்கை எதுக்கும் பயன்படாது.
நீங்க சொன்னது என்னமோ உண்மைதான் குருதேவா. இந்த காதல்ங்கிற விஷயம் மட்டும் இல்லைன்னா வாழ்க்கை வெறிச்சோடி இருக்கும். ஆனா கேள்வி அப்படியே தானே இருக்கு குருதேவா. அதாவது இந்த வார்த்தை காதல், அதுக்கு அர்த்தம் என்ன? அதுக்கு விளக்கம் என்ன?
ஆ மகாராஜா, அது அது வந்து என்னன்னா, இந்த காதல்ங்கிறது எப்படி சொல்றது, என்ன என்ன சொல்றது மகாராஜா?
மகாராஜா, சுட சுட அறுசுவை உணவு, அதோட கொஞ்சம் இனிப்பு வகையில சாப்பிடுறப்ப ஏற்படுற உணர்வு தான் அந்த அற்புதமான ருசிகரமான காதலுக்கு உண்மையான ஒரு அர்த்தம்.
மகாராஜா, நமக்கு கிடைக்கிற பானத்தை திருடி சாப்பிட்டா அதோட சுவையே தனிதான். அதை தான் உண்மையான காதல்னு சொல்லுவாங்க மகாராஜா.
குருதேவா, இவங்களை அமைதியா இருக்க சொல்லுங்க. இது முக்கியமான பிரச்சனை, உளர வேண்டாம்னு சொல்லுங்க.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க மகாராஜா. டே அறிவு கெட்டவங்களா, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கங்க. வாயை திறந்தீங்க தோலை உரிச்சிருவேன்.
மன்னிக்கணும் மகாராஜா, இருந்தாலும் உங்க கேள்வி கேட்க தான் சாதாரணமா இருக்கும். ஆனா அதுக்கான பதிலை கொடுக்கறது கஷ்டம்தான்.
இப்ப நீ சொன்னது ரொம்ப சரி ராமகிருஷ்ணா, கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த கேள்விக்கான சரியான பதில ஒன்னால தர முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு முழுமையா இருக்கு ராமகிருஷ்ணா. சரி, நீயே சொல்லு, இந்த காதல் அப்படின்னா என்ன?
மகாராஜா, இந்த கேள்விக்கான பதில உடனே சொல்றது ரொம்ப கஷ்டம். எனக்கு கொஞ்சம் அவகாசம் தரீங்களா?
மகாராஜா, இப்போ என்ன பண்ணலாம்?
மந்திரியாரே, ராஜ்யத்தோட மூல முடுக்கெல்லாம் தகவல் அனுப்புங்க. எல்லா நாடுகளுக்கும் தகவல் அனுப்புங்க. என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில சொல்றவங்களுக்கு, அதாவது எனக்கு திருப்தி அளிக்கக்கூடிய பதில், அந்த பதில அளிக்கிற நபருக்கு நான் தகுந்த பரிசை வழங்குவேன்னு சொல்லுங்க.
சரி மகாராஜா.
காலையில மறுபடியும் சந்திப்போம். நிம்மதியா தூங்குங்க.
நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. விஜயநகர வாசிகளை இதை நல்லா கேட்டுக்குங்க. நம்ம மகாராஜா காதலுக்கு என்ன அர்த்தம்னு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு யாருக்கு சரியா பதில் தெரியுமோ அது மகாராஜாவுக்கும் திருப்தி அளிச்சா அந்த நபருக்கு நம்ம மகாராஜா பரிசு அளிப்பாரு. பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
காதல்னா என்னப்பா?
நான் யாரையாவது காதலிச்சிருந்தா தானே தெரியும்.
என்னங்க இங்க பாருங்களேன், காதல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அட என்னம்மா நீ, நான் என்னத்த சொல்றது? என்னைக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டனோ அன்னைக்கே நான் காதலுங்கிற வார்த்தையை மறந்துட்டேம்மா.
அட கடவுளே, ஒருவேளை காதலுக்கு என்ன அர்த்தம்னு நமக்கு தெரிஞ்சிருந்தா அந்த பரிசு நமக்கு கிடைச்சிருக்கும்ல.
காதலுங்கிறது என் குதிரையோட பேரு மகாராஜா.
நீங்க இடத்தை காலி பண்றீங்களா?
மகாராஜா, நம்ம பசங்க மேல வச்சிருக்கிற பாசம் தான் காதல்னு சொல்லுவோம். தாய் தந்தை மனைவியை கூட நம்ம நேசிக்கலாம்.
ஐயா, நீங்க தயவு செஞ்சு வந்த வழியே போறீங்களா?
காதல்னு ஒண்ணு இல்லவே இல்ல மகாராஜா. அப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னா அது துன்பத்தை மட்டும்தான் கொடுக்கும்.
அம்மா, போயிட்டு வரியா?
என்னுடைய கேள்விக்கு பதில் அளிச்சு என்னை திருப்திப்படுத்துற மாதிரி நம்ம ராஜ்யத்துல யாருமே இல்லையா? ஒருத்தர் கூட இல்லையா?
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் மகாராஜா.
குருஜி, உங்க அண்டா வாய கொஞ்சம் மூடுங்க.
வாயை பொளந்தது போதும் குருநாதா, உங்க வாயை மூடுங்க, சீக்கிரமா மூடுங்க.
வாய மூடுங்கடா. நான் வந்து இவங்க யாருங்கிறத யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இவங்களை பார்த்த உடனே என் மனசுக்குள்ள இருக்கிற கேள்விக்கான பதில் கிடைச்ச மாதிரி இருக்கு.
வணக்கம் மகாராஜா, உங்களோட இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
தேவி, நான் உங்களுடைய பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி மகாராஜா, காதல்னா இரண்டு மனசுக்குள்ள ஒரே சமயத்துல ஒன்பது வகையான உணர்வுகளை உருவாக்கக்கூடியது. அதாவது காமம், நகைச்சுவை, கருணை, ரௌத்திரம், வீரம், அச்சம், அருவருப்பு, சாந்தம் மற்றும் அற்புதம். இந்த உணர்வுகளோட மொத்த கலவையத்தான் நாம காதல்னு சொல்றோம். ஆணும் பெண்ணும் ஒருத்தருக்கொருத்தர் காதலிக்கும் போது இந்த ஒன்பது உணர்வுகளை ருசி பார்த்த பிறகும் அந்யோன்யமா இருப்பாங்க. இதுதான் காதல் மகாராஜா. கோபம், அச்சம், துக்கம் இது எல்லாமே இருந்தாலும் அந்த ரெண்டு இதயத்தையும் பிரிக்கவே முடியாது. அதுதான் காதல்.
மிக்க மகிழ்ச்சி, அற்புதம். ஒரு வழியா நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். ஆனா தேவி, நான் இப்ப தெரிஞ்சுக்க விரும்புறது என்னன்னா, நீங்க யாரு? உங்களை பத்தி சொல்லவே இல்லையே.
மோகினி. என் பேரு மோகினி.
மோகினி.
மோ மோகினி,
நான் தூர தேசத்துல இருந்து வந்திருக்கேன். அப்புறம் உங்களுக்காக ஒரு பரிசையும் கொண்டு வந்திருக்கேன். நீங்க அந்த பரிசை ஏத்துக்கிட்டா நான் சந்தோஷப்படுவேன்.
ஆஹா,
இந்த சித்திரத்தை ஒரு திறமையான ஓவியர் வரைஞ்சாரு. நீங்க இதை ஏத்துக்கணும், அதுதான் என்னுடைய விருப்பம். இத நீங்க பாக்குற சமயத்துல என்னுடைய நினைவுகள் உங்க மனசுக்குள்ள ஓடும்.
அதுல சந்தேகமே இல்லை. மந்திரியாரே.
மகாராஜா.
தேவி, எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. உங்களுக்கு என்னோட கேள்விக்கான பதில் எப்படி தெரிய வந்துச்சு?
எனக்கு தெரியாத விஷயங்களே இல்ல. நான் முற்றிலும் அறிந்த ஒரு பெண்மணி. அனைத்து தெற்கு நாடுகள்லயும் பயணத்தை மேற்கொண்டு இப்ப நான் உங்க நாட்டுக்கு வந்திருக்கேன். நான் விஜயம் செஞ்ச அனைத்து நாடுகள்லயும் என்னுடைய பெருமை என்னன்னைக்கும் நிலைச்சு நிற்கும். இந்த உலகத்திலேயே என்ன போல ஒரு புத்திசாலி இல்ல. யாராலையும் என்ன அறிவால தோக்கடிக்க முடியாது.
இவளை எதிர்த்து யாரால ஜெயிக்க முடியும்?
குருதேவா, ஏதாவது சொன்னீங்களா?
இல்ல மகாராஜா, நான் என்ன சொன்னேன்? நான் எதுவும் சொல்லலையே.
இந்த மொத்த பிரபஞ்சத்திலையும் எனக்கு தெரியாத விஷயம்னு இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. இது என்னோட சவால் மகாராஜா. உங்க அரசவையில இருக்கிற ஒருத்தராவது அவங்க புத்திசாலித்தனத்தினால என்ன தோக்கடிக்க நினைச்சா என்னோட போட்டி போட தாராளமா வரலாம்.